சூர்யா நூத்தி இருபது கோடி செலவில் ஜெட் விமானம் வாங்கினார். பதினைந்து கிலோ உடல் எடையை குறைத்த மனைவி ஜோதிகாவுடன் வானத்தில் வட்டமடித்த சூர்யா. நடிகர்கள் மற்றும் நடிகைகள் தங்களது வசதிக்கேற்ப தனி விமானங்கள் வாங்குவதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர். இதன் மூலம் எந்த சிரமமும் இன்றி தகுந்த நேரத்திற்கு படப்பிடிப்புகள், நிகழ்ச்சிகள் ஆகியவற்றிற்கு சென்று வருகின்றனர். அந்த வகையில் தென்னிந்தியாவில் சிரஞ்சீவி, ராம்சரண், மகேஷ் பாபு, அல்லு அர்ஜுன் உள்ளிட்ட சில நடிகர்கள் தனி விமானத்தை வைத்துள்ளனர். தமிழில் நயன்தாரா வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது தமிழில் முன்னணி நடிகராக வலம் வரும் சூர்யா தற்போது டசால்ட் ஃபால்கன் டூ தௌசண்ட் என்ற சகல வசதிகளுடன் கூடிய தனி விமானம் ஒன்றை வாங்கியுள்ளார். இந்த விமானம் ரூபாய் நூத்தி இருபது கோடி என கூறப்படுகிறது. இதில் ஆடம்பர அம்சங்கள், நவீன தொழில்நுட்ப வசதிகள் மற்றும் பாதுகாப்பு வசதிகளும் இருக்கின்றன. இதன் மூலம் தமிழில் அதிக விலையில் தனி விமானம் வைத்திருக்கும் நடிகராக சூர்யா இருப்பதாக திரை வட்டாரங்கள் சொல்கின்றனர். சூர்யா தற்போது சிறுத்தை சிவா இயக்கும் கங்குவா படத்தில் நடித்து முடித்துள்ளார். இப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி திரைக்கு வருகிறது. மேலும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் இன்னும் பெயரிடாத படத்தில் நடித்து வருகிறார். இதனிடையே தனது குழந்தைகளை மும்பையில் படிக்க வைத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை ஜோதிகா அடுத்தடுத்து முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து நடித்து பிஸியான நடிகையாக இருந்தவர். ஒரு கட்டத்தில் தன்னுடன் இணைந்து நடித்த நடிகர் சூர்யாவை காதலித்து இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். சில காலங்கள் தன்னுடைய குடும்பம் மற்றும் குழந்தைகள் என இருந்த ஜோதிகா மீண்டும் முப்பத்தி ஆறு வயதினிலே படம் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தார். இந்த படம் ஜோதிகாவிற்கு சிறப்பாக கை கொடுத்த நிலையில் தொடர்ந்து தன்னுடைய சொந்த தயாரிப்பிலும் மற்றவர்கள் தயாரிப்பிலும் அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகி நடித்து வருகிறார். தற்போது இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு மாதவன், அஜய் தேவ்கன் உள்ளிட்டவர்களுடன் இணைந்து ஜோதிகா பாலிவுட்டில் நடித்திருந்த ஷைத்தான் படம் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து சர்வதேச அளவில் இருநூறு கோடி ரூபாய் வசூலித்தது. நடிகை ஜோதிகா விஜய், அஜித், சூர்யா, விக்ரம் என அடுத்தடுத்த முன்னணி ஹீரோக்களுடன் தமிழில் நடித்து முன்னணி ஹீரோயினாக இருந்தவர். தொடர்ந்து ஒரு காலகட்டத்தில் நடிகர் சூர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஜோதிகாவிற்கு இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். திருமணம், குழந்தைகள் என அடுத்தடுத்த விஷயங்களால் படங்களில் நடிப்பதை நிறுத்தியிருந்த ஜோதிகா தொடர்ந்து முப்பத்தி ஆறு வயதினிலே படம் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தார். இந்த படம் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்தது. தொடர்ந்து அடுத்தடுத்து தமிழ், மலையாளம், ஹிந்தி என இந்திய மொழிகளில் ஜோதிகா நடித்து வருகிறார். அனைத்து மொழிகளிலும் இவர் நடிக்கும் படங்கள் ரசிகர்களை கவர்ந்து வெற்றி படங்களாக மாறி வருகின்றன. மலையாளத்தில் சமீபத்தில் மம்முட்டியுடன் இணைந்து ஜோதிகா நடித்து வெளியான காதல் த கோர் படம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. ஜோதிகாவின் நடிப்பும் பாராட்டுகளையும் பெற்றது. இதனிடையே பாலிவுட்டில் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தனது வெற்றியை சிறப்பாக ஷைத்தான் படம் மூலம் கொடுத்துள்ளார் ஜோதிகா. இந்த படம் சர்வதேச அளவில் இருநூறு கோடிகளுக்கும் மேல் வசூலித்து சாதனை படைத்துள்ளது. மேலும் இன்று முதல் இந்த படம் ஓடிடியிலும் வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து சமூக வலைதளங்களிலும் ஆக்டிவாக காணப்படுகிறார் ஜோதிகா. தொடர்ந்து தனியாகவும் சூர்யாவுடன் இணைந்தும் அடுத்தடுத்த ஃபிட்னஸ் வீடியோக்களை அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு ரசிகர்களை கவர்ந்து ஏராளமான லைக்ஸ்களையும் பெற்று வருகிறார். இந்நிலையில் அவர் சமீபத்தில் பதினைந்து கிலோ வரை எடை குறைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அவர் தனது சமீபத்திய பேட்டியில் வெளிப்படுத்தியுள்ளார். இதை கேட்ட ரசிகர்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். பெண்கள் நாள்தோறும் தங்களுக்காகவும் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும் என்று ஜோதிகா கூறியுள்ளார். உடலை ஃபிட்டாக வைத்துக் கொள்வதில் பெண்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அரசியலில் ஈடுபடுவாரா என்ற கேள்விக்கு பதிலளித்த ஜோதிகா, தற்போது ஃபிட்னஸில் ஆர்வமாக செயல்பட்டு வருவதால் அரசியலில் ஈடுபடும் எண்ணம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாம் நம்முடைய தினசரி நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தினாலே உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் என்றும் ஜோதிகா தெரிவித்துள்ளார்.